வால்பாறையில் பணி செய்வது மிகவும் உற்சாகமாக இருந்தது. இங்கு ஒரு நாள் கூட வனவிலங்குகளை எதிர்கொள்ளாமல் கடந்ததில்லை. இந்த விலங்குகள் தேயிலை தோட்டங்களை தழுவி வாழக் கற்றுக்கொண்டது அற்புதமான ஒன்று. பல உயிரினங்கள் காடுகளுக்கு வெளியே வாழ்கின்றன. காரணம், அவற்றின் வாழ்விடங்கள் துண்டுகளாகி அழிந்து போயின. காடுகளுக்கு வெளியே மனிதர்களின் வாழ்விடங்களுக்கு அருகில் வனவிலங்குகள் வாழத் தொடங்கியதிலிருந்து மனிதர்களுக்கும் வனவிலங்குகளுக்கும் மோதல் வரத் தொடங்கியது. ஓராண்டிற்கு யானைகளால் 3 மனிதர்கள் வரை இறக்கின்றனர். வனவிலங்குகளால் பிற சேதங்களும் நிகழ்கின்றன. வனவிலங்குகளின் வாழ்விட இழப்புகள் காடுகள் பாதுகாப்பில் மிகவும் முதன்மையான பிரச்சனைகளில் ஒன்றாக இருக்கின்றது. எஞ்சிய சிறிய அளவிலானவற்றை பாதுகாப்பது மட்டும் போதுமானதாக இருக்காது. வனப்பகுதியை விரிவுபடுத்தவோ அல்லது குறைந்தபட்சம் உருக்குலைந்த வாழ்விடங்களை சரி செய்யவோ நம்மால் ஏதாவது செய்ய இயலுமா? செய்வதை விட சொல்வது எளிது என்பது நமக்கு தெரியும். ஒரு முதிர்ந்த, அடர்ந்த, பழுதுபடாத மழைக்காடு பல வருட பரிணாமத்தின் தயாரிப்பாகும். இத்தகைய மிகவும் சிக்கலான ஒன்றை உருவாக்குவது மனித திறனுக்கு அப்பாற்பட்டது என்பதுதான் மிகவும் அயர்ச்சியூட்டும் விஷயம். ஒன்றை அழிப்பது மிகவும் சுலபம், ஆனால் மீண்டும் உருவாக்குவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. வால்பாறையில் நாங்கள் கண்டுணர்ந்தது எங்களை குறைந்தபட்சம் இந்த வாழ்விடங்களை மீட்டெடுக்க முயற்சிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கியது. அது மரங்களை வளர்ப்பது பற்றியது மட்டுமல்ல, இந்த பெரும் அளவிலான திட்டத்தை நிறைவேற்ற பல மக்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டியிருந்தது. இந்த திட்டத்திற்கு தோட்டங்களின் முழுமையான ஈடுபாடு நீண்ட நாட்களுக்கு தேவைப்பட்டது. காரணம், பல மழைக்காடுகளின் துண்டுகள் அவற்றின் தோட்டங்களுக்குள் இருந்தன. அவர்கள் ஆர்வமாக இருப்பார்களா என்பது கூட எங்களுக்கு தெரியவில்லை. நாங்க இது மாதிரி கிட்டத்தட்ட 18 துண்டு காடுகளை பார்த்திருக்கோம். இன்னும் கொஞ்சம் காடுகளை நாங்க பார்க்க வேண்டியிருக்கு.
இந்த ஆய்வுகள் மூலமா நீங்க கணிச்சது என்ன? அந்த ஆய்வுகளோட முடிவு என்னவா இருந்தது?
இந்த ஆய்வுகள் அடிக்கடி மாறிட்டே இருக்கும். அதனால சின்ன துண்டு காட்டுல இருந்து பெரிய காடுகள் வர ஆய்வுகள் செஞ்சுட்டே இருக்கோம். இந்த ஆய்வுகள்லாம் எத்தனை விலங்குகள் இதை பயன்படுத்துது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆதாரமா இருந்துச்சு. ஒரு சில துண்டு காடுகள் ரொம்ப மோசமான நிலையில இருக்கு.
அப்போ நம்மளால ஏதாவது செய்ய முடியுமா? எனக்கு தெரிந்த வரைக்கும் இந்த மரங்களை திரும்ப வளர வைக்கிறதும் இந்த மழைக்காட்டை மீட்டெடுக்கிறதும் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
நாங்கள் களக்காட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தப்போ பூர்வீக மலைக்காட்டு மரங்களை வளர்க்க முடியும் அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். திவ்யாவால் பல மரங்களை புனுகு பூனைகள்லேருந்து வளர்க்க முடிஞ்சுச்சு. காடுகள்லேருந்து நாங்கள் சேகரித்த விதைகள் மூலமாக அதை வளர்க்க முடிஞ்சுச்சு. அதனால் எங்கள்கிட்ட பல வகையான நாற்றுகள்லாம் இருந்துச்சு. அது எங்களையே ஆச்சரியப்படுத்துச்சு.
அப்படின்னா இந்த துண்டு காடுகளை மீட்டெடுக்கிறதுக்கு நிச்சயம் வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம இது மாதிரி ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கலாம், சீக்கிரமாவே ஆரம்பிக்கலாம். அப்போ ஒரு நாள் இங்கே ஹார்ன்பில்ஸ் வந்து கூடு கட்டி தங்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, நடக்க வாய்ப்பு இருக்கு.
<laughs>
<laughs>
எங்களைப் போன்றே வெங்கியும் அந்த துண்டு காடுகளை மீட்டெடுக்க ஆர்வம் காட்டியது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. கூட்டாக வேலை செய்ய தயாராக இருந்த மற்றவர்களும் எங்களை அவர்களுடைய நிலங்களில் பணி செய்ய அனுமதிப்பதில் மிகவும் நேர்மையாக இருந்தனர். இத்தகைய ஆதரவு மழைக்காடுகளை மீட்டெடுப்பதற்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். எங்கள் முனைவர் பட்டப்படிப்பை முடித்த பின்பு மழைக்காட்டை மீட்டெடுக்கும் பணியை துவங்க வால்பாறைக்கு திரும்பி சென்றோம். இந்த மீட்டெடுப்பு பணிக்காக முதலாவதாக கொடுக்கப்பட்ட நிலப்பகுதி அங்கிருந்த மலை தோட்ட பகுதியில் இருந்து கொடுக்கப்பட்டது. அது ஒரு திறந்த வெளிப்பகுதி. எங்களுக்கு மழைக்காட்டின் விதைகளிலிருந்து எவ்வாறு மரக்கன்றுகளை வளர்க்க வேண்டும் என்பது மட்டும்தான் தெரியும். ஒரு திறந்த வெளி நிலப்பகுதியில் எவ்வாறு மழைக்காடுகளை வளர்க்க வேண்டும் என்பதற்கான எந்த யோசனையும் எங்களிடம் இல்லை. அதை கற்றுக்கொள்வதற்கு நாங்கள் ஒரே ஒரு இடத்திற்கு மட்டும்தான் செல்ல முடியும். அது முழுமையான ஒரு மழைக்காடு. இத்தகைய காடுகளில் பணிபுரிவது அற்புதமாக இருந்தது. களக்காட்டு நினைவுகளை மீண்டும் கொணர்ந்தது. ஆனால் நாங்கள் செய்ய முயற்சிப்பது எங்களுடைய முனைவர் பட்டப்படிப்பிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒன்று. ஒரு காட்டின் ஒவ்வொரு சிறிய விவரங்களையும் அளவீடு செய்து பதிவிட்டு காட்டின் அமைப்பை மறுகட்டமைப்பு செய்ய வேண்டி இருந்தது. அந்நேரத்தில் மழைக்காடுகளை மீட்டெடுக்கும் பணிக்கான குழுவையும் உருவாக்க துவங்கினோம். மழைக்காடுகளை போன்ற ஒரு நுணுக்கமான சுற்றுச்சூழல் அமைப்பை மீட்டெடுத்து மீண்டும் உருவாக்க பல மக்களின் முயற்சி தேவை என்பது தெளிவாயிற்று. மழைக்காடுகளின் மிக முக்கியமான அம்சம் அதன் விதானம்தான் என்பதை முதலில் உணர்ந்தோம். நன்கு அடர்த்தியான விதானம் காடுகளை பாதுகாக்கும் கேடயமாக விளங்குகிறது. அது எவ்வாறாக அமைந்திருக்கிறது என்றால், மிகவும் குறைந்த சூரிய ஒளி மட்டுமே நேரடியாக தரையை வந்து அடைய முடியும். அத்தகைய விதானம் சமநிலையான தட்பவெட்ப நிலையை தக்க வைத்து காட்டின் பிற பகுதிகளை வளரவும் உருவாகவும் உதவுகின்றது. மழைக்காடுகள் அதன் கட்டமைப்பில் பல அடுக்குகளை கொண்டுள்ளது. காட்டின் நிலப்பரப்பு ஈரப்பதமாகவும் இலை தழைகளாலும் மூடப்பட்டிருக்கும். இத்தகைய நிலையில்தான் மழைக்காடுகளின் விதைகள் வளரும்.
காட்டின் தளத்திற்கு மேல் உள்ள புதர் அடுக்கு காட்டின் நடுப்பகுதியை உருவாக்குகிறது. இந்த மரத்தாவரங்களால் ஆன பகுதி காட்டின் தளத்திற்கு அருகில் வாழும் மிருகங்களுக்கு இடமளிக்கிறது. இவை அனைத்தையும் மறைக்கும் விதமாக இதற்கு மேல் பகுதியான விதானம் அமைந்துள்ளது. இதற்கென்று தனித்துவமான விலங்குகளும் தாவரங்களும் இருக்கின்றன. மழைக்காடுகளின் பன்முகத்தன்மை இந்த அடுக்கை சார்ந்து உள்ளது. இத்தகைய பல அடுக்கு கட்டமைப்பு பாதிக்கப்பட்டால் அதன் பன்முகத்தன்மையும் பாதிக்கப்படும்.